நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வலி கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. ஒரு ஒரு நாளும் கிரகங்களின் நகர்வானது நம் வாழ்க்கையில் என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை விரிவாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இது விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் திருநாள் வெள்ளிக்கிழமை பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று தேய்பிறை த்விதியை திதி, பூராடம் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி இருபத்தி ஓரு நிமிடங்கள் வரை. சந்திராஷ்டமம் ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, தனுர் ராசியில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். இன்று பூராடம் நட்சத்திரம். இன்று பிறந்த நாள் காணும் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு முத்தான மூன்று தகவல்கள். பூராடம்ங்கிறது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து சுக்கிரன் அப்படின்னாலே நல்ல அழகுணர்வு, கலைநயம், இன்பம் அப்படிங்கிறத நல்லா அனுபவிக்கக்கூடிய ஒரு எண்ணங்கள் கொண்டவர், வாழ்க்கையை எல்லாத்தையுமே ரசனையா வாழணும்னு நினைக்கிறவங்க பூராடம் நட்சத்திரக்காரர்கள். நீங்க வந்து வாழ்க்கையில ஒரு முறையாவது கரூரில் இருக்கக்கூடிய ஆதி பசுபதீஸ்வரர் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. அந்த அங்க இருக்கிற ஸ்தல விருட்சத்தை வணங்கி விட்டு வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க வந்து வெண்தாமரை மலர் அல்லது விருட்சிப்பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை கொண்டு இறைவனை துதிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை என்னைக்கு நீங்க பண்ணலாம் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திர நாள் எடுத்துட்டு அன்னைக்கு போய் நீங்க இதை வழிபாடு செய்து வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல திருவானைக்காவில் குடிக்கொண்டிருக்கும் ஜம்புகேஸ்வரரை வழிபடுறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இனி ஒரு ஒரு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு நல்ல உணவு, உறக்கம் அப்படின்னு ரொம்ப ரசனையா இன்னைக்கு நாள் வந்து உங்களுக்கு போகும். ஆஹ் நல்ல ஆடை ஆபரணங்களை நல்லா போட்டு அனுபவிக்கிறது, எல்லா நல்ல ஒரு சொபிஸ்டிகேட்டடா நல்ல சந்தோஷமா இருக்கிறது, மனமும் உடலும் நல்லா மகிழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாளாக அமைந்திருக்கிறது. நேரத்துக்கு சாப்பிடுவீங்க, அலைச்சல் கொஞ்சம் குறையும். ஆனா கொஞ்சம் இந்த எதிர்ப்புகள்ங்கிறது மட்டும் கொஞ்சம் ஒரு வலுக்கக்கூடிய நாளா இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, உங்களுக்கு வந்து எதிரிகள் அப்படின்னு சொல்லி யாராவது இருந்தாலோ, இல்ல உங்களுடைய வேலை செய்யற இடத்துலயோ தொழிலையோ உங்களுக்கு வந்து ஏதாவது எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் அப்படியே எச்சரிக்கையோட நகர்ந்து வந்துடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு கை மறதியா ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு அதை இன்னைக்கு தேடுறது, அதனால நம்மளுடைய வேலைகள் தாமதமாவது அப்படின்னு இன்னைக்கு நாள் கொஞ்சம் எரிச்சலூட்டுவதாக அமையும். பிரயாணத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ஒரு விஷயத்த மறந்துட்டு மறந்துட்டு அதை செய்யும் போது நமக்கே அறியாம ஒரு பதற்றம் நம்மளை தொத்திக்கும் இல்லையா? அதனால அந்த விஷயத்துல இன்னைக்கு கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே நேரத்துல உடன் பிறந்தவர்கள் அவங்க மூலமா ஏதாவது சின்ன மனக்குறை, அவங்க இந்த மாதிரி வார்த்தை சொல்லிட்டாங்களே, அவங்களுக்கு அர்ஜென்ட்டா இதை செஞ்சு கொடுக்க வேண்டியிருக்கு, ஏன்னா அவங்களால ஒரு ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகக்கூடிய நாள் அப்படின்னு கூட இன்றைய நாளை சொல்லலாம். அடுத்தவர்களுடைய கட்டளையை ஏற்று அவங்களுக்காகவே இன்னைக்கு பொழுது ஃபுல்லா நான் வேலை செஞ்சேன், அடுத்தவங்களுக்காகவே இன்னைக்கு நாள் முழுக்க எனக்கு போச்சு, என் காரியத்தை நான் செஞ்சுக்க முடியலங்கிற மாதிரியான ஒரு குறை இன்னைக்கு மனசுல தோணும். பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும்னு இதை எடுத்துக்கோங்க. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து நல்ல தனலாபங்கள் இருக்கும். அது வேலை செய்யற இடமா இருக்கலாம், இல்லாட்டி நீங்க நடத்தக்கூடிய தொழில் நிறுவனமாக இருக்கலாம். அது ரெண்டு இடத்துலையுமே இன்னைக்கு நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப அருமையா போகும். பண வருமானம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஆஹ் நல்ல ஓரளவு செலவுகளை கட்டுக்குள்ள வச்சு வர்ற பணத்தை வந்து ஓரளவு சேர்த்து வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கும். அன்னைக்கு நமக்கு வியாபாரத்துடைய அந்த என்ன லாபம் அப்படின்னு அன்னைக்கு பார்ப்போம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு திருப்தி கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். ஆனா நீங்க புதுசா ஏதாவது ஒரு முதலீடு பண்ண போறீங்க, இன்னைக்கு நாள் நன்னா இருக்கேன்னு நினைச்சுட்டு அடுத்து புது இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்லாம் எதுவும் போடாதீங்க. வரக்கூடிய வருமானத்தை ஓரளவு சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் எதிர்கால தேவை அப்படி இருக்கும் நமக்குங்கிறத மனசுல வச்சுட்டு நீங்க இருந்தீங்கனாலே இன்றைய நாளை வந்து நீங்க ரொம்ப ஒரு ஆரோக்கியமான நாளாகவே நீங்க கடந்து வந்துருவீங்க. கடகராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு நீங்க வேலை செய்யற இடத்துல வந்து உங்களுக்கு back to back work pressure ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கும். நிறைய வேலைகள் வந்து புதுசு புதுசா அப்படியே ஒரு மலை மாதிரி குமிஞ்சிருக்கும் நம்ம முன்னாடி. இதுக்கடுத்து இதுவா, இதுக்கடுத்து இதுவான்னு சொல்லிட்டு ஃபுல் டே காலம்பரிலேருந்து ராத்திரி வரைக்கும் இதுதான் வேலையில தான் இன்னைக்கு நாள் ஃபுல்லாவே உங்களுக்கு கழியக்கூடியதாக இருக்கும். வார இறுதி அப்படிங்கிறதுனால அடுத்த வாரத்திற்கு உண்டான சில ப்ரீ பிளானிங்னு சொல்லுவோம் இல்லையா, முக்கியமா அடுத்த வாரத்திற்கு உண்டான விஷயங்களை வந்து இப்பவே செய்யணும்னு சொல்லிட்டு அதற்கு உண்டான முன் பிளானிங் அப்படிங்கிறத நீங்க வந்து திட்டமிடுதல் அப்படிங்கிறத நீங்க செஞ்சுக்குவீங்க இன்னைக்கு. அதே நேரத்துல புதுசா ஏதாவது முயற்சிகள் நீங்க எடுத்தீங்கனாலும் அது வந்து பலிதமாகும். வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அது வேலை நிமித்தமாக இருக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய உறவு பத்தியா இருக்கலாம், குடும்ப விஷயமாக இருக்கலாம். வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் வந்து மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே இன்றைய நாள் இருக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய மனதில் ஆன்மீக தேடல் அதிகரிக்கக்கூடிய நாள் அப்படின்னு இதை சொல்லுவேன். ஏன்னு கேட்டா உங்களுக்கு நம்ம மனசுக்குள்ள சில எண்ண ஓட்டங்கள் இருக்கும். எதனால நம்ம லைஃப் இந்த மாதிரியான ஒரு இதுல போயிட்டு இருக்கு, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சில விடை காண முடியாத விஷயங்களை நோக்கி இன்னைக்கு மனம் தீவிரமாக சிந்திக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஆலய தரிசனங்கள் ஏதாவது பண்ணிட்டு வரலாம்னு சொல்லி மனதுல ஒரு திட்டம் போடுவீங்க. சரி, வார இறுதியா இருக்கே, அடுத்த ரெண்டு நாட்களை உபயோகரமா நம்ம என்ன கழிச்சுக்கலாம், நம்மளுடைய மனதுக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு நல்லதா இருக்கக்கூடிய வகையிலும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு தெளிவோ திருப்தியோ ஏற் ஏற்படக்கூடிய வகையிலும் இந்த வார இறுதியை கழிப்போம் அப்படின்னு உங்க மனதுல தோணும். குழந்தைகளுடைய விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. அவங்க எங்க போற போக போறாங்க வராங்க, என்ன யாரோட சேர்றாங்க, என்ன சாப்பிட்றாங்க, அவங்க ஆரோக்கியம் சம்பந்தமாக இருக்கலாம், அவங்களுடைய பழக்க வழக்கம், அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய மற்ற விஷயங்கள், இதுலெல்லாம் வந்து கொஞ்சம் கவனம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது.
கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு வீடு வாகனம் இதுல வந்து பராமரிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதற்கு உண்டான பிளானிங்லாம் பண்ணுவீங்க. சில சமயம் அதற்கு உண்டான சில சின்ன சின்ன செலவுகளை கூட நீங்க எடுக்கக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் இருக்கு. அதாவது இது வரைக்கும் நின்று போயிருந்த அந்த வீடு வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது கொஞ்சம் அப்புறம் பார்த்துக்கலான்னு போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ எடுத்து செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கு. ஆனா யார்கிட்டையும் கொஞ்சம் ஆர்கியூ பண்ணாம இருங்க. கணவன் மனைவிக்கு நடுவுல கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ் வரும். அதனால சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும். நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க ஒன்று புரிஞ்சுப்பாங்க. ஆஹ் அப்புறம் நீங்களே வந்து வார்த்தையை கொஞ்சம் ஹார்ஷா விடுவீங்க. உடனே அவங்களுக்கும் வந்து ஏதாவது சொல்லுவாங்க. இப்படியே போயின்னு இருக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதே தான் நீங்க அம்மா கிட்டையும் காமிப்பீங்க. தாயார்கிட்டையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வந்து போகக்கூடியதாக இருக்கும். அவங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு பயணம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு ஆதாயம் தரும். ஏதாவது ஒரு சின்ன சிறு தூர பிரயாணமாக இருக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் தொலைதூரம் ஏற்கனவே நம்ம திட்டமிட்ட ஒரு பிரயாணமாக இருக்கலாம். அதற்கு இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அதுக்கு நீங்க செலவு பண்ணுவீங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஆதாயமாகவே இருக்கும். ஆனா வந்து பெண்களிடம் நீங்கள் கொஞ்சம் ஆர்கியூ பண்ணாம அவங்க கிட்ட ஒரு சண்டைக்கு மல்லு கட்டி நிக்காம அது மாதிரி இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவும் வந்து சுமாரா இருக்கும். அதுல ஒன்றும் பெரிய முன்னேற்றம்னு சொல்றதுக்கு இல்லை. அவங்களோட ஆரோக்கியத்திலையும் அவங்களுக்கு உண்டான மற்ற விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லதாக இருக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு குடும்ப உறவுகள்னால கொஞ்சம் உங்களுக்கு மனசுல சஞ்சலம் வரும். இவங்க ஏன் இப்படி இருக்காங்க, இவங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, இவங்க ஏன் இப்படி நடத்துனாங்கன்னு இதை பத்தியே உங்க மனசு சுத்தின்னு இருக்கும். அதாவது தெரியும் அடுத்தவங்கனால உங்களுக்கு ஒரு பைசா பிரயோஜனம் இருக்காது. நீங்க அவங்களுக்கு ஏதாவது பண்ணினாதான் உண்டு. அவங்களுடைய முன்னேற்றத்திற்காக நீங்க நிறைய பாடுபட்டிருப்பீங்க. ஆனா உங்களுக்குன்னு ஏதாவது ஒண்ணுங்கும் போது அவங்க சொந்தங்கள்லாம் உங்களுக்கு உதவுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆனாலும் வந்து உறவோடு சேர்ந்து வாழணுங்கிற எண்ணத்துல நீங்க இருப்பீங்க. ஆனா நீங்க சில சமயம் ரொம்ப ஃப்ராங்கா சொல்லக்கூடிய சில வார்த்தைகள், அப்புறம் ரொம்ப வெளிப்படையா பட்டுன்னு சொல்ற வார்த்தைகள்னால உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப இயல்பு. ஏன்னா வந்து உங்களுடைய லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாகவும் ஆகிறார். அதனால உங்களுக்கு எதிரியை நீங்களே தான் தேடிப்பீங்க. அதுல மட்டும் கவனமா இருங்க. உறவுகளோட எப்பயுமே நீங்க கொஞ்சம் தாமரையில தண்ணி மாதிரி ஒட்டாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அது வந்து உங்களுக்கு பின்னாடி மனஸ்தாபம் வராம இருக்கும். அவங்க கிட்ட ஏதாவது பேசுறது அப்படின்னாலுமே ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள்லையுமே ரொம்ப எச்சரிக்கையோட பேச்சுவார்த்தையை வச்சுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். தனு ராசி அல்லது தனு லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் தான் இருக்கும். ஆனா அந்த அலைச்சல்கள் ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். புதிய நபர்களை சந்திப்பீங்க, புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் திட்டமிடுவீங்க, எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி யோசிப்பீங்க. எல்லாமே ரொம்ப பாசிட்டிவா போகும். இன்றைய நாள் ரொம்ப முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். ஆனா அலைச்சல் இருக்கும். மனசுல நிறைய எண்ண ஓட்டங்கள் ஓடின்னு இருக்கும். இது அப்படி பண்ணலாம், அதை எப்படி பண்ணலான்ட்டு ரொம்ப ஃபோர்ஸி பண்ணி நிறைய பிளான்ஸ் போடுவீங்க. அதெல்லாம் அழகா குறிச்சு வச்சுக்கோங்க. தகுந்த நேரம் வரும்போது அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு வேற என்னன்னா, ஒரு நேரத்துல நிறைய வேலையை செய்யணும் அப்படிங்கிற அந்த இது பண்றதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு அஜிடேட்டடா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இதை பண்ணவா அதை பண்ணவான்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பு உங்களுக்கு இருக்கும். பொறுமையா நிதானமா ஒன்னொன்னா செஞ்சீங்கன்னா பத்து வேலை இருந்து அட்லீஸ்ட் அதுல நாளையாவது ரொம்ப அழகா திருப்தியா முடிக்கக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் இருக்கு.
மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு பிறருக்காகவே இன்னைக்கு நிறைய நேரம் செலவு பண்ணுவீங்க. மற்றவங்களோட வேலையும் நீங்க இழுத்து போட்டு செய்யற மாதிரி இருக்கும் நீங்க வேலை செய்யற இடத்துல. அதே மாதிரி தொழில் நிறுவனம் நடத்தின்னு இருக்கீங்க அப்படின்னா நிறைய பணியாளர்கள் லீவ் போட்டுருவாங்க. அதெல்லாம் எப்படி நம்ம அந்த ஆர்டர்லாம் கொடுக்கறது, இதெல்லாம் எப்படி செஞ்சு முடிக்கிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மனசுலையும் ரொம்ப ஒரு அழுத்தம் ஜாஸ்தியா இருக்கும். அது உங்களுக்கு வேலை சுமையாகவும் அது மாறும். அதனால உங்களுடைய கீழே இருக்கிற சபார்டினேட்டோட வேலையெல்லாம் கூட நீங்க சில சமயம் அதை மேற்பார்வை செய்யக்கூடிய நிலைமைக்கு வரும். அதனால இன்னைக்கு ரொம்ப உங்களுடைய வேலையை ரொம்ப முன்னாடியே ஆரம்பிச்சிருங்க. ஸோ that நீங்க எண்ட் ஆஃப் the டேக்குள்ள அழகா அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு பாட்டனார் வழியில வந்து நிறைய ஆதாயங்கள் இருக்கும். தாத்தா வழியில எனக்கு ஏதாவது வர வேண்டிய பூர்வீக சொத்துல ஏதாவது வரணுமா, இல்லை அதை ஏதாவது சேல் பண்ணி பணம் கைக்கு வரணுமா, அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராக போகும் இன்னைக்கு. அதை பத்தின நல்ல ஒரு சாதகமான சந்தோஷமான செய்தியும் உங்களுக்கு வரும். இல்லை தாத்தா கிட்ட இருந்து ஒரு கிஃப்டாவது உங்களுக்கு இன்னைக்கு வரும். ஆக்சுவலி அந்த மாதிரியான ஒரு நாள் தான் இதுன்னு சொல்லலாம். குழந்தைகள் வகையிலும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஸ்கூல் சம்பந்தமான கல்வி நிறுவனங்கள் நடத்துறவங்க, டீச்சர்ஸு, அதாவது கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பவர்கள், அது யாராக இருந்தாலும், போதனை அப்படிங்கிற இடத்துல இருக்கிறவங்க, அதாவது அட்வைசரி லெவல்ல இருக்கிறவங்க, அப்புறம் வந்து இப்போ கவுன்சிலிங்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்கள், அதெல்லாம் அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப அருமையான நாளா இன்னைக்கு நாள் இருக்கும். வித்தை சம்பந்தப்பட்டது, புத்தி சம்பந்தப்பட்டது, அந்த மாதிரி விஷயங்களை தொட்டு நீங்க செய்றீங்க அப்படின்னா அருமையான நாள் இன்னைக்கு. உங்களுக்கு வந்து நல்ல பெருமையும் புகழும் கிடைக்கும். நீங்க வேலை செய்யற இடத்துலையும் வந்து உங்களுடைய கெப்பாசிட்டி இவ்வளவா, அப்படி ரொம்ப இவங்க ரொம்ப எஃபிஷியண்டா இருக்காங்களே அப்படின்னு உங்களை பத்தி ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு எடுத்த காரியத்தை சூப்பரா செஞ்சு முடிப்பீங்க. தடைகள்லாம் எல்லாம் குறைஞ்சிரும். மளமளன்னு எல்லா காரியத்தையும் எடுத்து செய்யலாம். ஆஹ் இதுவரை நமக்கு வந்து கோஆப்ரேஷன் சரியா இல்லை, அடுத்தவங்ககிட்ட இருந்து ஒத்துழைப்பு இல்லை, இவங்களும் கூட வந்து கை கொடுத்தா இதை சீக்கிரம் முடிச்சிடலாமே அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த காரியம்லாம் வந்து பலமளன்னு முடியும். நல்ல ஸ்டாஃப் கிடைப்பாங்க வேலை செய்யற இடத்துல. புதுசா யாரையாவது ரெக்ரூட் பண்ணி வச்சு நீங்க அவங்கள வேலைக்கு ஆள் அமர்த்தி வேலை செய்யக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு நல்லபடியா பலிதமாகும். பல காரியங்களை வந்து இன்னைக்கு நீங்க அழகா திட்டமிட்டு சூப்பரா பிளான் பண்ணி நடத்தி முடிச்சிருவீங்க. காரிய தடங்கல்கள்ங்கிறது எதுவும் இருக்காது. அதனால இந்த வாரத்திற்கு உண்டானது வார ஆரம்ப நாட்கள்ல சுமாரா போயிருந்தா கூட இந்த எண்ட் ஆஃப் the வீக்ல வந்து நீங்க அதை அருமையா செஞ்சு முடிச்சிடலாம். அதனால இன்னைக்கும் அதற்கு உண்டான விஷயங்களை நீங்க ரொம்ப அழகாவே செய்து முடிப்பீர்கள். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இனி மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.